வணக்கம். 1971 டிசம்பர் 4 மேற்கு பாகிஸ்தானின் கொடிய ஆட்சியில் இருந்து கிழக்கு பாகிஸ்தானை விடுவித்த இந்தியாவின் நடவடிக்கையான பங்களாதேஷ் விடுதலை போரின் இரண்டாவது நாள் அது. வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டிருந்த பாகிஸ்தான் கடற்படையோடு இந்திய கடற்படை நேரடி போரை தொடங்கியது அந்த நாளில்தான். அதிரடியாக கிழக்கு பாகிஸ்தானின் கடலோர நகரங்களான சிட்டகாங், காக்ஸ் பஜார் போன்ற பகுதிகளில் கடுமையான தாக்குதலை தொடுத்து ஒரு இந்திய கப்பல் படை அந்த போர்க்களத்தில் களமிறங்கிய வரலாற்றை எழுதியது. ஆண்டுகள் கடந்து இப்போது நாட்டிலுள்ள மிகவும் பெரிய கப்பல் படை என்ற சிறப்பை பெற்ற கிழக்கு கப்பல் படைதான் அன்று அதை செய்தது. அணு ஆயுதங்களை கையாளும் திறனுள்ள 3 நீர்மூழ்கி கப்பல்களும் 2 விமானம் தாங்கி கப்பல்களும் உட்படக்கூடிய அந்த அதிசக்தி வாய்ந்த கப்பல் படையை பற்றி இந்த காணொலியில் பார்க்க உள்ளோம். தெற்காசியா முழுவதும் தாக்குதல் நடத்தும் திறனை கொண்டுள்ள இந்தியாவின் கிழக்கு கப்பல் படை, அதாவது ஈஸ்டர்ன் பிளீட்டை பற்றிய தகவல்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இந்தியா பாகிஸ்தான் இடையே நடந்த இரண்டாவது போரான 1965 போர் தொடங்குவது வரை இந்தியாவில் ஒரே கப்பற்படைதான் இருந்து வந்தது. 1965 போரின் போது இந்தியாவின் ஒரே கப்பற்படையை இரண்டாக பிரித்து மேற்கில் அரபிக்கடலுக்கும் கிழக்கில் வங்காள விரிகுடாவிற்குமாக வெவ்வேறு கப்பல் படைகளை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கை இந்திய கடற்படை சார்பில் முன்வைக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான நாட்டிக்கல் மைல்கள் பரப்பளவை கொண்டுள்ள இந்த இரண்டு கடற்பரப்பிலும் போதுமான கண்காணிப்பையும் பாதுகாப்பையும் உறுதி செய்வதற்காக போதுமான ஆள்பலம் மற்றும் ஆயுத பலத்தை உருவாக்கி எதிரிகளின் அச்சுறுத்தலை எதிர்கொள்வதாக இருந்தது கடற்படையின் நோக்கம். அதற்கு முன்பு வங்காள விரிகுடாவில் அமைந்துள்ள இந்தியாவின் மத்திய ஆட்சி பகுதியான அந்தமான் நிக்கோபார் தீவுகளை பாகிஸ்தான் ஆதரவோடு தாக்கி கைப்பற்ற இந்தோனேஷியா திட்டமிடுவதாக ஒரு உளவுத்துறை தகவல் கிடைத்திருந்தது. அதுவும் இந்திய கடற்படையில் அத்தகைய ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டிய அவசியத்தை உணர்த்தியது. அதனால் 1965 போரில் மும்பையை தலைமையிடமாக கொண்டிருந்த இந்திய கடற்படையின் பாதிக்கும் மேற்பட்ட கப்பல்களை அந்தமான் நிக்கோபார் தீவுகளை காக்கும் நோக்கத்தில் வங்காள விரிகுடாவில் நிலைநிறுத்தியது இந்தியா. அத்தகைய நடவடிக்கைகளின் மூலம் அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு இந்தோனேஷியாவால் இருந்த அச்சுறுத்தல் முறியடிக்கப்பட்டது. ஆனால் மேற்கு பகுதியில் போதுமான அளவு போர்க்கப்பல்கள் இல்லாமல் இருந்தது. அதனால் குஜராத் கடலோரத்தில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க துவாரகா நகரத்தின் மீது பாகிஸ்தான் கடற்படை நடத்திய தாக்குதலை தடுக்க முடிந்திருக்கவில்லை. அன்று இந்தியாவிடம் உள்ள ஒரே கப்பல் படையில் உள்ள குறைவான கப்பல்களையும் ஆயுதங்களையும் வைத்து இந்திய துணைக்கண்டத்தின் இரண்டு பக்கங்களிலும் உள்ள கடற்பரப்பை பாதுகாப்பது கடினம் என்ற புரிதலை ஏற்படுத்தியது அந்த சூழல். அதனைத் தொடர்ந்து அதிகப்படியான கப்பல்களையும் ஆயுதங்களையும் உட்படுத்தி வங்காள விரிகுடாவை மட்டும் மையப்படுத்தி இயங்கும் கிழக்கு கமாண்டையும் அதன் கீழ் ஒரு வலிமையான கப்பல் படையையும் உருவாக்க 1966 டிசம்பர் 13 முடிவு செய்யப்பட்டது. அன்றைய கடற்படை தளபதியாக இருந்த அட்மிரல் AK Chatterjee மத்திய அமைச்சகத்தின் அனுமதியை பெற்றார். இந்தியாவின் கிழக்கு கடலோரத்தில் அனைத்து வசதிகளையும் உள்ளடக்கிய கிழக்கு கமாண்டும் அதன் கீழ் வலிமையான ஒரு கப்பல் படையும் இருக்க வேண்டியது அன்று நாடு எதிர்கொண்ட பாதுகாப்பு அச்சுறுத்தலான சூழலில் மிகவும் அவசியம் என்று கருதப்பட்டது.
பிரதமர் இந்திரா காந்தியும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் சொரன் சிங்கும் அங்கம் வகித்த பாதுகாப்பு குழுவின் நிலைப்பாடும் அதுவாகவே இருந்தது. அதனால் பெருமளவில் பணம் செலவாகும் என்றாலும் அந்த ஏற்பாடுகளை செய்ய வேண்டியது அவசியம் என்று கருதப்பட்டது. அதன் விளைவாக இந்திய கடற்படைக்கு தேவையான ஆயுத மற்றும் அடிப்படை தேவைகள் என்னவெல்லாம் என்று மதிப்பிட்டு அதற்கான திட்டத்தை உருவாக்குவதற்காக 1967 ஜூலையில் ஒரு ஆலோசனை குழுவை நியமித்தது பாதுகாப்புத்துறை அமைச்சகம். அந்த குழு கடற்படையிடம் உள்ள ஒரே கப்பல் படையை இரண்டாக பிரித்து வங்கக்கடலுக்காக கிழக்கு கப்பல் படையை உருவாக்கும் போது அது மேற்கில் அரபிக்கடலில் கடற்படையின் வலிமையை குறைக்கும் என்றும், அதனால் அங்கு தேவைப்படும் கப்பல்கள், படகுகள், ஆயுதங்கள் எல்லாம் படையில் சேர்க்கப்படும் வரை கிழக்கு கப்பல் படை உருவாக்குவதை தள்ளி வைக்க வேண்டும் என்றும், அதற்கு பதிலாக முதலில் கிழக்கு கட்டளையை உருவாக்க வேண்டும் என்றும் அந்த ஆலோசனை குழு சிபாரிசு செய்தது. அதன் அடிப்படையில் கடற்படைக்கு தேவையான கப்பல்களையும் ஆயுதங்களையும் வாங்குவதற்கான ஒரு பெரிய ஆர்டர் சோவியத் யூனியனுக்கு கொடுக்கப்பட்டது. அதோடு 1968 மார்ச் 1ஆம் தேதி ஒரு வைஸ் அட்மிரலை தலைவராக கொண்டு இந்தியாவின் கிழக்கு கடற்கரை நகரமான விசாகப்பட்டினத்தை தலைமையிடமாக கொண்டு கடற்படையின் கிழக்கு கட்டளை நடைமுறைக்கு வந்தது. 1970இல் இந்திய கடற்படைக்காக சோவியத் யூனியனிலிருந்து வாங்கப்பட்ட கப்பல்களும் நீர்மூழ்கி கப்பல்களும் படகுகள், ரெடார்கள் அனைத்தும் இந்தியாவிற்கு வந்தடைந்தன. அதனைத் தொடர்ந்து மும்பையை தலைமையிடமாக கொண்ட மேற்கு கட்டளையின் கீழ் வெஸ்டர்ன் பிளீட்டையும், விசாகப்பட்டினத்தை தலைமையிடமாக கொண்ட கிழக்கு கட்டளையின் கீழ் ஈஸ்டர்ன் பிளீட்டையும் நிறுவும் நடவடிக்கைகளை தொடங்கியது கடற்படை தலைமையகம். ரஷ்யாவிலிருந்து வந்திருந்த தளவாடங்களின் பெரும்பகுதி மேற்கு கப்பல் படையில் சேர்க்கவும், அதுவரை இந்தியன் பிளீட்டில் இருந்த முக்கியமான கப்பல்களை எல்லாம் கிழக்கு கப்பல் படைக்கு மாற்றவும் தீர்மானித்தது கடற்படை. அதன் தொடக்கமாக அன்று இந்திய கடற்படையில் இருந்த விமானம் தாங்கி கப்பலான INS விக்ராந்தை 1971 ஜூன் 18 வங்காள விரிகுடாவில் நிலைநிறுத்த உத்தரவிட்டிருந்தார் அன்றைய கடற்படை தளபதி SM Nanda. அதோடு பிரிட்டிஷ் தயாரிப்பு லெப்பர்ட் கிளாஸ் விமான எதிர்ப்பு ஃப்ரிகேட்டுகள் இரண்டும், இரண்டு சோவியத் தயாரிப்பு நீர்மூழ்கி கப்பல் எதிர்ப்பு கார்வெட்டுகளும் விக்ராந்துடன் சேர்க்கப்பட்டன. அடுத்த சில தினங்களில் மும்பையிலிருந்து சென்னை துறைமுகத்திற்கு அனுப்பப்பட்ட அந்த கப்பல் படை போர் பயிற்சிக்காக இந்திய கடலின் வடகிழக்கு பகுதியில் நிலை கொண்டது. 1971 அக்டோபர் முதல் வாரத்தில் ஒரு ஆர் கிளாஸ் டிஸ்ட்ராயரும் இத்தாலிய தயாரிப்பு ஆயிலரும் 3 லேண்டிங் ஷிப்புகளும் அவற்றோடு சேர்ந்து கொண்டன. தொடர்ந்து அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு அருகாமையில் நிலை கொண்டது அந்த பேட்டில் கேரியர் குரூப். 1971 நவம்பர் 1 அட்மிரல் SS Sharma தலைவராக பொறுப்பேற்ற கிழக்கு கப்பல் படையை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் அறிவித்தது. 1971 டிசம்பரில் இந்தியா பாகிஸ்தான் இடையே நடந்த பங்களாதேஷ் விடுதலை போரில் வங்கக்கடல் பகுதியில் எதிரியின் நகர்வுகளை முறியடித்து ஆதிக்கம் செலுத்தியது நமது கப்பற்படை. INS விக்ராந்தின் தலைமையில் அங்கு அதிகம்பீரமான போராட்டத்தை வெளிப்படுத்தியது கிழக்கு கப்பல் படை. 2500 மைல் பரப்பளவுள்ள அந்த கடல் பகுதியில் பாகிஸ்தானின் ராணுவ மற்றும் வர்த்தக கப்பல்களுக்கு எதிராக முழுமையாக ஒரு கடற்படை நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தது கிழக்கு கப்பல் படை. பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இந்தியாவிற்கு எதிராக அமெரிக்கா தமது 7ஆம் கப்பல் படையை வங்காள விரிகுடாவை நோக்கி அனுப்பி வைத்தது. அந்த கப்பல் படையோடு மோதவும் தயாராக இருந்தது இந்தியாவின் கிழக்கு கப்பல் படை என்று பின்னர் செய்திகள் வெளியாகியிருந்தன.
அவையெல்லாம் அன்றைய இந்திரா காந்தி அரசின் மீது மிகுந்த மரியாதையை ஏற்படுத்தியிருந்தன. முக்கியத்துவம் வாய்ந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் பாதுகாப்பும் மலாக்கா நீரிணையின் கட்டுப்பாடும் கிழக்கு கப்பல் படையின் பொறுப்பை அதிகரித்திருந்தது. அதனால் தான் 70களின் மத்திய பகுதியில் கிழக்கு கப்பல் படையின் அளவை அதிகரிக்க தொடங்கியது கடற்படை. அதிகப்படியான டிஸ்ட்ராயர்களும் ஃப்ரிகேட்டுகளும் நீர்மூழ்கி கப்பல்களும் மிசைல் போட்டுகளும் கிழக்கு கப்பல் படையில் சேர்க்கப்பட்டன. அத்தகைய மாற்றங்களின் தொடர்ச்சியாக 90களில் சோவியத் யூனியன் தயாரிப்பு அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலான INS Chakra படையில் சேர்க்கப்பட்டது. அது அணுசக்தி திறனுள்ள ஒரு கப்பல் படையாக உயர்த்தியது கிழக்கு கப்பல் படையை. இடைவெளியின்றி நடந்து கொண்டிருக்கும் இத்தகைய விரிவாக்கங்கள் இந்தியாவின் மிகப்பெரிய மற்றும் அதிசக்தி வாய்ந்த கப்பல் படையாக கிழக்கு கப்பல் படையை மாற்றியுள்ளன. 2000ஆம் ஆண்டு முதல் பிரம்மாண்டமான வளர்ச்சி திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டதன் பலனாக 45,000 டன் 17,500 டன் எடைகளை கொண்ட 2 விமானம் தாங்கிய கப்பல்களும் 7,000 டன் எடையுடைய 3 அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களும் உட்பட பல வகை மற்றும் அளவுகளில் உள்ள 44 போர்க்கப்பல்கள் தற்போது கிழக்கு கப்பல் படையில் உள்ளன. இன்று உலகிலேயே 4வது பெரிய கப்பல் படையாக திகழ்கிறது இந்தியாவின் கிழக்கு கப்பல் படை. சொந்த இயங்கு மண்டலமான வங்காள விரிகுடாவை தாண்டி எதிரிகளின் கூடாரங்களிலும் பசிபிக் பெருங்கடலிலும் கூட அணு ஆயுதங்களுடன் சென்று தாக்குதல் நடத்தும் திறனுடையதாகும் இந்த கப்பல் படை. அதனால் இந்தியாவை சீண்டுவது எவராக இருந்தாலும் அவர்களுக்கு எதிராக அதிரடியான தாக்குதலை நடத்தி விரட்டி அடிக்கவும் அவர்களை மண்டியிட வைக்கவும் கிழக்கு கப்பல் படையால் முடியும். அதனால் ஆசியாவின் நகர்வுகளை கட்டுப்படுத்தும் ஒவ்வொரு கடல் பகுதிகளிலும் ஒரு முன்னணி போராளியாக இந்த கிழக்கு கப்பற்படை இருக்கும்.